நம்ம தளபதி விஜய் அவர்கள் வந்து இன்றைக்கி டாக்டர் அம்பேத்கரோட சிலைக்கு மாலை அணிவிச்சிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தவெகவோட கொள்கை தலைவர்களில் ஒருத்தர் தான் டாக்டர் பிஆர் அம்பேத்கர். அவரோட நூற்றி முப்பத்தஞ்சாவது பிறந்த நாள் விழா இன்றைக்கி நடந்துகிட்ருக்கு. ஸோ அதுக்கு நம்ம தளபதி, தவெக தலைவர் தளபதி வந்து அம்பேத்கரோட சிலைக்கு மாலை அணிவிக்கிறதுக்காக வந்திருந்தார். ஸோ அதுதான் இப்போ எக்ஸ்க்ளூசிவாக எல்லா இடத்துலையுமே ட்ரெண்டிங்காக போய்கிட்டுருக்கு. ஸோ இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பாலவாக்கத்தில் இருக்கிற அம்பேத்கரோட சிலைக்கு தான் மாலை அணிவிச்சிருக்காரு. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னா, எவ்வளோ எளிமையாக எந்த ஒரு பந்தாவும் இல்லாமல், நமக்கு நல்லாவே தெரியும், ஒரு கட்சி தலைவராக வாங்க அப்படின்னா எவ்வளோ பேர் கூட சேர்ந்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதெல்லாம் தாண்டி கூட்டம் இல்லாமல், ஆர்ப்பாட்டம் இல்லாமல் ஒரு தலைவருக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோடு தான் இவ்வளோ தூரத்துக்கு தளபதி வந்து ஒரு வெளியில், அதாவது அங்கே இருக்கிற இடத்த விட்டுட்டு கொஞ்சம் வெளியில் வந்து இருக்கிற சிலைக்கு வந்து மாலை அணிவிச்சுட்டு போயிருக்கார். நீங்கள் அதை சுற்றி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்த ஏற்பாடும் கிடையாது. டைரெக்டாக காரில் வராங்க, இறங்குறாங்க, போய் மாலை போடுறாங்க, அவங்க பாட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. ஸோ இதில் நல்லா பார்த்தீங்கன்னா, இன்னும் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், சுற்றியும் பார்த்தீங்கன்னாக்கா விசிகாவோட கட்சி கொடியும் அவங்களோட தோரணம் இதெல்லாமே இருக்குது. ஆனால் அது எல்லாமே வந்து அவங்களுக்கு அது ஒரு பெரிய இதே கிடையாது. அவர் கொண்டு வந்து போட்ட மாலை மட்டும்தான் தவெக கட்சி கொடியோட ஒரு சாயல் இருக்கும். அதை தாண்டி அந்த இடத்துல எந்த ஒரு கட்சி கொடியோ இல்லை எந்த ஒரு சிம்பலோ அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் தான் வந்து பண்ணிட்டு போனார். ஸோ இந்த எளிமை தான் வந்து தளபதியை வந்து அடுத்த லெவலில் உட்கார வச்சிருக்குன்னு நம்ம சொல்லலாம். என்ன தான் பார்த்தாலுமே இப்போ இருக்கிற சூழ்நிலையில் பந்தா பண்ணி ஒரு பஞ்ச் டயலாக் பேசி ஒரு கவுண்டர் கொடுத்து அப்படி பண்ணால் தான் அரசியல் அப்படின்னு எல்லோரும் நினைக்கிறாங்க. ஆனால் தளபதியோட அரசியல் வந்து வேற ஒரு அரசியல் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சின்ன சாம்பிள் தான். இந்த மாதிரி தவெகவோட அப்டேட்ஸுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.